நிறைய சிஸ்டர்ஸ் என்கிட்ட கேட்குற பொதுவான டவுட் என்னென்னா, சிஸ்டர் பிரம்ம முகூர்த்த விளக்கு போட்டால் நல்லதுன்னு சொல்கிறீங்க, அது எந்த நேரத்துக்குள்ளே எத்தனை தீபம் ஏற்றணும், என்ன எண்ணெய் யூஸ் பண்ணணும், என்ன கலர் திரி போடணும்னு முதல் கொண்டு நிறைய பேர் கேட்குறீங்க. நான் ஃபாலோ பண்ணுற விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். பொதுவாக பிரம்ம முகூர்த்தம் வந்து 3:30 to 5:30க்குள்ளே இருந்தாலும் நான் நார்மலாக 5:15க்குள்ளேயே நான் வந்து விளக்கு போட்டுருவேன். ஏன் 3:30க்கு விளக்கு போட்டாலும் நல்லது தான், 4 மணிக்கு போட்டாலும் நல்லது தான். 5:30க்கு கடைசியாக முடியும் போது நீங்கள் அவசரமாக போடாதீங்க. ஸோ 5:15க்குள்ளே மேக்ஸிமம் போடுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நான் ரெண்டே ரெண்டு விளக்கு தான் எப்பயுமே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நான் பொருத்துகிறேன். ஸோ ஒன்று வந்து மண் விளக்கு, அகல் விளக்குன்னு சொல்லுவேன் இல்லையா, அது. இன்னொன்று வந்து முருகர் பக்கத்தில் வச்சுருக்கக்கூடிய ஓம் விளக்கு. ஸோ இது ரெண்டில் தான் நான் போடுவேன். நான் யூஸ் பண்ணுற எண்ணெய் வந்து பஞ்சதீபம்னு சொல்லுவாங்க இல்லையா, 5 விதமான ஆயில்ஸ் வந்து கலந்து நமக்கு கிடைக்கும். இது நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும் அந்த எண்ணெய். அதுதான் நான் யூஸ் பண்ணுறேன். வெள்ளி செவ்வாய்க்கு மட்டும் நெய் தீபம் போட்டுப்பேன். அப்படி இல்லைன்னா இப்போ நெய் அதில் நிறைய விஷயங்கள் கலந்து இப்போ ரெடிமேடாக விளைய விற்கிது இல்லையா, அந்த மாதிரி வாங்கி கூட நான் ஒரு தீபம் வந்து நான் ஏற்றிப்பேன். பொதுவாக இதுதான் ரெகுலராக நான் ஃபாலோ பண்ணுறேன். அதே மாதிரி திரி வந்து வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய திரி தான் நான் போடுறேன்.